வணக்கம் உறவுகளே, வணக்கம் செல்லங்களே. அம்மா நேற்று வெளியில் போனேன்னா, வெளியில் போனால் சேம மழைம்மா. மழையில் அம்மா வெளியே வர முடியல, அதனால மழையில் மாட்டிக்கிட்டேன். அப்படியே வெயிட் பண்ணி நின்றுட்டு இருக்கக்குள்ள அங்கே ஒரு லேடி வந்து இதோ பாருங்க டட்டடை இது வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கையில் நிறையா சவுரி முடி இருக்குது, இடுமுடி இருக்குது. அந்த மழையில் அவங்களால வாங்க யாருமே வாங்கலை. என்னத்தை இவங்கெல்லாம் வந்து என்னத்தை விற்று என்னத்தை பிழைக்க முடியும்? ஆனால் இதை நம்பி தான் அவங்க வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப நேரமாக அவங்கள அந்த மழையில் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எல்லாத்தையும் போய் கேட்குறாங்க, அம்மா முடி எடுத்துங்க முடி எடுத்துங்கன்னு. யாருமே அவங்கள இப்போ யார் இந்த காலத்தில் முடியெல்லாம் வளர்க்குறா? எல்லாம் கம்மியான முடி தான் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. யாருமே முடி வச்சு வச்சுக்கிற மாரி இல்லை யாருமே. அதனால் அப்போல்லாம் எங்கள் காலத்துலலாம் சௌரி முடி நிறைய நாங்கள்லாம் வச்சுருப்போம். நிறைய எங்களுக்கெல்லாம் முடி இருக்கும். நல்லா அழகாக தலை பின்னி நிறைய பூ வச்சுப்போம். இப்போ எல்லாருமே இந்த காலத்தில் எல்லாம் கட் பண்ணிட்டு கம்மியான முடி தான். ஏன்னா மெயின்டைன் பண்ண முடியல முடி. அதுதான் அவங்க மேலே ஒன்றும் தப்பு கிடையாது, முடியை யாராலையும் மெயின்டைன் பண்ண முடியல. அதனால எனக்கு மனசு கேட்கல. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அந்த லேடி கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தவங்களையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஓடி போய் அவங்களுக்கு போய் ஒரு ஏன்னாமா அந்த காசு கொடுத்தோன்னா அது வந்து அது வேற விதமாக ஆகிடும். உழைக்கிறவங்கள போய் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுற மாரி இருக்கும். அதனால அம்மா இந்த முடியை வாங்கினேன். இந்த முடி என்ன ரேட்டுமான்னு கேட்டேன். இந்த பாருங்க, இந்த முடி என்ன ரேட்டுமான்னு கேட்டேன். நீங்கள் கொடுங்கம்மா, நீங்கள் கொடுக்குறத கொடுங்கம்மான்னாங்க. எனக்கு ஆனால் அந்த முடி தேவையில்லை, எனக்கு முடி இல்லை. அம்மா கிட்ட, அம்மாவுக்கு இனிமே என்னத்துக்கு இந்த முடி இருக்கிறதே போதும். ஆனால் ஏதோ அவங்களுக்கு நான் செய்யணும்னு நான் மனசுல தோணுச்சு. அதனால இந்த முடியை வாங்கிட்டு நீங்க சொல்லுங்கம்மா உங்க ரேட்டு என்னன்னு சொல்லுங்கம்மா என்ன. அப்படி இல்லைம்மா, இதை விற்றா நான் வந்து 280 ரூபாய்க்கு விற்பேன். இந்த முடி சவுரி முடி விற்றா 280 ரூபாய்க்கு நான் சொல்லுவேன். அவங்க கேட்கறது கேட்டால் அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ என்னோட சூழ்நிலைக்கு தகுந்த மாரி நான் கொடுத்துட்டு போயிடுவோமா. நான் வந்து இதில் வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினேன், எனக்கு 50 ரூபா வச்சு நான் விற்றுக்கிட்டு இருக்கிறேன் சொன்னாங்க. சரின்னு சொல்லி, நீங்கள் நம்புறீங்களா நம்புறீங்களான்னு தெரியல, நான் டக்குன்னு ஒரு 500 ரூபாயை எடுத்து என்னால், ஏன்னா யாருக்கும் தானமாக கொடுத்தோன்னா அது வந்து அவங்கள உழைக்கிறவங்கள வந்து உழைக்காத பண்ணிடும். அதனால நான் வந்து இந்த முடியை 500 ரூபாய்க்கு வாங்கினேன்ப்பா. இதை வந்து பிடிச்சிருந்தா, ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம காசு சும்மா கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து சும்மா கொடுத்தாங்கன்னா அவங்க உழைக்கிற எண்ணம் அவங்களுக்கு போயிடும். அதனால அம்மா வந்து இந்த முடியை வாங்கிட்டு, ஆனால் இந்த முடி எனக்கு தேவையில்லை தான், ஏன்னா இருக்கிற முடியை எனக்கு போதும், தேவையில்லை தான். இருந்தாலும் என்னால் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால இந்த முடியை வந்து நான் வாங்கிட்டு இந்த முடிக்கு நான் 500 ரூபா அவங்கள்ட்ட கொடுத்தேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தங்கம். என்னால் ஒரு பெண்ணுக்கு வந்து உதவி பண்ண மாரி எனக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்ச யாருக்குமே முக்கால்.